வணக்கம் நண்பர்களே, இன்று நடைபெறும் சூடாமணி சந்திரகிரகணம் எந்த நட்சத்திரக்காரர்களை பாதிக்கும்? சாஸ்திரப்படி வரும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி, அதாவது இன்று வர உள்ள சந்திரகிரகணம் மற்ற சந்திர கிரகணங்களை எல்லாம் விட சிறப்பு வாய்ந்தது. இந்த சந்திரகிரகணம் திருவோணம் நட்சத்திரத்தில் வருவதால் இதற்கு சூடாமணி சந்திரகிரகணம் என்றும் பெயர். சகாதேவன் சாஸ்திரப்படி வரும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி மாலை நாலு இருபது மணிக்கு மேல் தொடங்கி நள்ளிரவு பன்னிரண்டு ஐம்பது வரை இருக்கிறது. இதில் இரவு பன்னிரண்டு இருபது மணிக்கு மேல் நள்ளி நள்ளிரவு பன்னிரண்டு ஐம்பது வரை அதி தீவிரமாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் என்னவெல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை உங்களுடன் பதிவு செய்கிறேன். ராகு கேது பெயர்ச்சி முடிந்த பதினெட்டு நாட்களுக்குள் வரும் சந்திரகிரகணம் பல மாற்றங்களை பூமியில் ஏற்படுத்தும். சமீபத்தில் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற்றது. பதினெட்டு நாட்களுக்குள் வருவதால் இந்த சந்திரகிரகணம் அரசியல் ரீதியாகவும் நீர்நிலைகள் தொடர்பாகவும் பல மாற்றங்களை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. வலிப்பு நோய் உள்ளவர்கள், மனநிலை பாதிப்பில் உள்ளவர்கள் இந்த கிரகணத்தில் மேலும் கூட வாய்ப்பு இருக்கிறது. இதை தவிர்க்கும் முறைகளையும் பின் தெரியப்படுத்துகிறேன். இதேபோல் ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக கிரகண நேரத்தில் வெளியே செல்வது நல்லது கிடையாது என்பதனால் அக்காலத்தில் இந்த கிரகண நேரத்தில் ஆலயங்களை பூட்டி அந்த வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று சொல்வதும் உண்டு. இது குறிப்பிட்ட நேரத்தில் வெளியே வராமல் இருப்பதும் மேலே குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் வெளியே செல்வதை தவிர்ப்பதும் நன்று. அடுத்து கர்ப்பிணி பெண்கள் எக்காரணம் கொண்டும் கிரகண நேரத்தில் வெளியே செல்லக்கூடாது. அது வயிற்றில் இருக்கும் சிசுவை அதிகமாக பாதிக்கும். கணவன் மனைவியும் இந்த காலகட்டங்களில் உடல் சேர்க்கை கூடாது. கிரகணம் முடிந்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு மாதம் வரை இதனுடைய தாக்கம் இருக்கும் என்பதனால் இந்த நேரங்களில் கருவுறும் தாய்மார்களின் உடல்நிலை, அதாவது அவர்களுடைய உடல்நிலை பாதிப்பதோடு பிறக்கும் குழந்தைகளுடன் வலிப்பு, மூளை வளர்ச்சி குறைபாடுடன் பிறக்க வாய்ப்பு இருக்கு என்பதனால் ஒரு மாதம் கழித்து கணவன் மனைவி வந்து என்ன செய்யலாம், உடல் ரீதியாக சேர்வது நலம். பொதுவாக சந்திர கிரகணம் முடிந்த பிறகு காலையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் சிராத்தம் செய்வது மிக மிக நல்லது. சந்திர கிரகணத்தின் தாக்கத்தில் இருந்து உங்களை காத்து கொள்ளும் வழிமுறை: கிரகணம் துவங்கும் முன்பே அருகம்புல்லை வாங்கி நம் தலையின் மீதும் உணவு பண்டங்கள் மீதும் உணவு சேகரித்து வைத்திருக்கும் பெட்டிகளின் மேலும் வைப்பது நலம். கிரகண காலத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை எடுக்க வேண்டும். கிரகண காலத்தில் எக்காரணம் கொண்டும் உணவு உண்பதை தவிர்க்க வேண்டும்.
அதாவது நோயாளிகளையும் குழந்தைகளையும் தவிர மீதி உள்ளவங்க எல்லாம் கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும், கிரகணம் இருக்கும்போது சாப்பிடக்கூடாது. குறைந்த இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு இரத்த கொதிப்பு மேலும் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அவர்கள் இரத்த கொதிப்பை சமப்படுத்துவதற்கான வழிமுறையை முன்கூட்டியே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். வலிப்பு மற்றும் மூளை வளர்ச்சி குறைபாடு ஏற்பட்டவர்களுக்கு கிரகணத்தில் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க இவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருப்பதுடன் இவர்களின் உடம்பில் அருகம்புல் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது கிரகணத்தின் தாக்கத்தை குறைக்கும். கூடுமானவரை இந்த நேரத்தில் கொடுக்கும் மருந்து கூட விஷமாக மாற வாய்ப்பு உண்டு. அதனால் தேவைப்பட்டால் மட்டும் மருந்து கொடுக்கவும். கிரகண காலத்தில் வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது, மந்திரங்கள் சொல்வதும் சிறப்பான பலனை தரும். ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சந்திரனை பார்க்கக்கூடாது, வெளியே செல்லவும் கூடாது. சந்திர கிரகணம் முடிந்த பின் குளிப்பது நலம். அது நள்ளிரவாக இருந்தால் தண்ணீரை தலையில் மூன்று முறை தெளித்து முகம், கை, கால் கழுவுவது நலம். சந்திர கிரகணத்தின் காலத்தில் விநாயகரின் அருகம்புல்லை வைத்திருப்பதால் ராகு கேதுவின் எந்த கெடுபலனும் நம்மை தாக்காமல் இறைவன் காத்தருள்வார். இதேபோல் மேலும் அரிதான வீடியோக்களை பார்க்க எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கு பதிவிட நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.